அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. அதாவது தாயுடைய காலடிதான் சொர்க்கம் இருக்கிறது என்ப- என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் இப்படி சொன்னாங்க? ஒரு காரணம் இருக்கும் இல்ல? நபி வந்து தாயுடைய காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு காரணம் இருக்கும். ஏன் அந்த என்ன அந்த காரணம் அப்படி கேட்டால், உன்னை தாய் பத்து மாதம் வயிற்றுக்குள்ள சுமந்திருக்காங்க, பத்து மாதம் சுமந்திருக்காங்க. அதே மாதிரி அவருடைய உணவை வெறுத்துட்டாங்க. அவள் அவர்களுக்கு என்னென்னலாம் உணவு பிடிக்குமோ அந்த உணவையெல்லாம் வெறுத்து உனக்கு பிடித்தமான உணவை அவர்கள் சாப்பிட்டு நீ பிறப்பதற்கு முன்பே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்த ஒரே ஒரு ஜீவன் அது தாயை தவிர வேறு யார் இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். எத்தனை பேரு தாயை கொச்சையாக பேசுகிறோம், எத்தனை பேரு தாயை கண்ணியமாக பார்க்க மாட்டேங்கிறோம், எத்தனை பேரு தாயை அடிக்கிறோம். யோசிச்சு பாருங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே. கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னுடைய மனைவிக்காக வேண்டி, இடையில் வந்த தன் மனைவிக்காக வேண்டி தன் தாயை அநாத ஆசிரமத்தில போய் சேர்க்கிறார்கள். யோசிச்சு பாருங்கள். தாய் இல்லாத நம்ம வந்திருப்போமா? தாய் இல்லாத நம்ம வந்திருப்போமா? தாயுடைய கண்ணியத்தை விலகிக் கொள்ளுங்கள். நான் எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கிறேன், உங்க தாயினை கொச்சையாக பேசாதீர்கள், உங்க தாயை நீங்கள் அடிக்காதீர்கள், உங்க தாயை நீங்கள் மூஞ்சி அதாவது மூஞ்சி கோபமா இருக்கும் நிலையில தாயை பார்க்காதீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். இனிமையாவது நம்ம என்ன பண்ணணும்? நியத் செய்யணும். தாயை நம்ம கண்ணியமான முறையில பார்ப்போம், தாய் சிரிச்ச முகத்தோடு பார்ப்போம். சொன்னார்கள், தாய் சிரிச்ச முகத்தோடு பார்த்தால் ஹஜ்ஜு உம்ரா செய்த நன்மை கிடைக்கிறது. யோசிச்சு பாருங்கள் அருமையானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தாயுடைய கண்ணியத்தை விளங்கி தாயுடைய தாயுடைய துவாய் வாங்குடைய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.